வேறு சைக்கிள் சைக்கிள் வைங்க. கேசி பாண்டியரும் சைக்கிள் சைக்கிள் வைங்க. கேசி பாண்டியரும் சைக்கிள். சர்ப்ரைஸ் சேர் ஒன்று. சூப்பர். தங்க காசு வாங்க. பவண்டா வழங்கும் தங்க காசு. பவண்டா வழங்கும் தங்க காசு. டிஎஸ்பி லில்லிங் those விரைவில் ஃபைவ் ஸ்டார் மாடுப்பா. வா ஓடு. நல்ல மாடு, நல்ல மாடு. மாடு புரிமாடு இல்ல, ஜெயிச்சிருச்சு. இந்த வாங்கிக்க, சேர கொடு, காப்பி தலானி கொடு, இன்னும் கொடு. ஆகா சூப்பரு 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 சூப்பரு. ஆக கிட்டி போடாத, கிட்டி போடாத, கிட்டி போடாத, கிட்டி போடாத. ஏய் வாங்க பிடிக்காத. ஏய் மாடு திருமாடு, மாடு திருமாடு.
மாட்டுக்காரர் மாட்டை விட்டு போ.
அரமணி சொல்லு என்ற அரமணி ஈரோடு அரமணி. ஆகா சூப்பர் தம்பி. போய் பார்த்து ஆகா சிறப்பு. ஏய் மாடு வந்துக்கிட்டேன், மாடு வந்துக்கிட்டு போய் ரொம்ப பிடிக்காத. மாடு ஜெயிச்சிருச்சு, மாடு ஜெயிச்சிருச்சு. வாங்கிக்க. இது அங்க வா. மாடு மாடுப்பா. சூப்பர் சூப்பர் சூப்பர். தங்க காசு வாங்க, தங்க காசு. இந்த மாதிரி தங்க காசு. பவண்டா வழங்கும் தங்க காசு. இந்த உள்ள விடு. ஏய் ஏய் எடுத்து போட்டு ஏ மாடா இருப்பா, நேரம் ஆகுது. ஏ தம்பிகளா சண்டை விடாம பிடிங்க. ஏய் ஏய் சூப்பர் சிறப்பு. சைக்கிள் தங்க சைக்கிள், தங்க காசு. அமைச்சர் சூப்பர் சூப்பர் தங்க சாங்க. மாட்டுக்காரன் போ. அமைச்சர் மூர்த்தி சைக்கிள் தொட்டு பாரு. மாடு ஜெயிச்சிருச்சு வாங்கிக்க. சைக்கிள் வாங்கிட்டு போ. அண்டா வாங்கிக்க. வீர தமிழ்ச்சி காயத்ரி மாடு. ரோஜா குடும்ப இருக்கா, ஆத்துக்கு இருக்கா. இந்த வாங்கிக்க. இந்த சைக்கிள். ஆகா திரும்பி சூப்பர் மாடியா, சிறப்பா சூப்பரா மாடு, சிறப்பா நல்ல நல்ல மாடு. நல்ல மாடு பிடிச்சாங்க. மாடு மாடு சிறப்பான மாடுங்க, நல்ல மாடுங்க. கரூர் பாப்பு வரவும் தங்க காசு. ஆகா சூப்பர். ஆகா அரசர் அழகா மாடு சூப்பர். நல்ல சாம்பியன். அதான் வாங்கிட்டு போ. எல்லாம் வாங்கிட்டு போ. ஏய் அது மாடுப்பா. ஏய் மெத்த மெத்த வாங்கிக்க. அடுத்த மாடு கோணப்பட்டி மந்தைய மாடியா. இந்த மாதிரி தங்க காசு. எம்எல்ஏ தங்க காசு. யாரு சில்லியா. Super super. ஆகா அசலு அசலு. அண்டா மட்டுமே அண்டா வாங்கிக்க. அண்டா பர்னிச்சர் இருந்து பீரோ.
டிவி சேரதும் பீரப்பா, சாரி டிவி சேரதும் பீர். சூப்பர் அண்ணா போ. வாழ்த்துக்கள். மாவட்டம் மேலப்பனையூர் கீழோட சண்முகம் மாடுப்பா. சிறப்பான மாடு. இந்த தங்க காசு பவண்டா வழங்கும் தங்க காசு ஒன்று. சின்ன காலை புள்ளி வச்ச காலை சிறப்பான காலை மாடு வெட்டி விட்டுருச்சு. அந்த மாடு பாருங்க.
மாட்டின் உரிமையாளர் முதல்ல கை.
சைக்கிள் மாடு விளையாண்ட கேஜி அண்ணா இது விளையாடு விளையாடல ஒன்று. சூப்பர் சூப்பர் வாங்கிட்டு போ. மாடு ஜெயிச்சிருச்சு. வாங்கிக்கிறேன் வாங்கிக்கிறேன் வாங்கிக்கிறேன். கேச்சி பாண்டி வழங்கும் சைக்கிள். சூப்பர். வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். மாடு மாட்டு வாங்கிட்டு போ. மாட்டு வாங்கிட்டு போ. அண்டா பாப்பி தலகாணி. சூப்பர். சைக்கிள் போ. சைக்கிள் வர தாமதமாக வருகின்றது. ஆஹா சூப்பர். இந்த மாவ தேனி மாவட்டம் ஜஸ்மீரா மாடுப்பா. சூப்பர் சூப்பர். தங்க காசு வாங்கிக்க. எஸ்கே மாடு தங்க காசு. ஈரோடு எஸ்கே மாடு தங்க காசு. மாடு புடிமாடு இல்ல. பாப்பி தலகாணி சூப்பர். தஞ்சாவூர் குழு குழு சூப்பர். மாடு பிடி மாடு ஒன்றியா வெள்ளையப்பட்டி ஏஆர் பிரதேச மாடுப்பா. சூப்பர். நான் தான் அடிப்போம். தேங்காய் வாங்கிக்க, நேரம் வாங்கிக்க. கிஃப்ட் ஒன்று. சூப்பர். தம்பி தம்பி வாடா வாடா இந்தடா தம்பி இந்தடா. கிஃப்ட் பேக்கு சூப்பர். சிட்டா போகுது. மாடு புடி மாடு விட்டு விட்டு விட்டுடா. இருநூத்தி நாற்பது புடிச்சு பாரு. சூப்பர். சரியா கடை சூப்பர். பாத்துப்பா. இந்த கூட நின்னு ரெண்டு ரெண்டு கூட உனக்கு கேஜி பாண்டி வழங்கும் சைக்கிள். சூப்பர் சூப்பர். அழகுடா அச்சடா வீரமங்கு வா. மாட்டுக்கு அண்டா ஒன்று, பாப்பி தலானி ஒன்று, சப்பை சேரு ஒன்று. ஆஹா வெள்ளைக்கால்ல சிறப்பான புடி.
நான் மேலே ஏறி அங்க உட்கார போறேன்.
குடிச்சியா? சரி குடிச்சு பாரு. சூப்பர் சூப்பர். வாங்கி வாங்க வாங்கி வாங்கி.
வீடியோ எடுக்கிறேன் நானே.
தேனி மாவட்டம் மணி மாடு. ஆஹா இந்த அண்டா எடுப்போம். வேக பாத்துனே மணியனே பாத்து.
சரி போறீங்களா?
அண்டா ஒன்று வாங்கிக்க. சூப்பர். இந்த காசு சுத்துனா சைக்கிள் சுத்தணுங்களா?
அந்த சைடு ஒரு காலை போட்டுக்கிறேன். அப்பானே தப்புற கரெக்டா இருக்கு. மாத்து
மெத்தையா வாங்கிக்க, சேர வாங்கிக்க, இன்னொரு தென்னங்கண்டை வாங்கிக்க, இந்த இந்த குடத்தை வாங்கிக்க, இந்த குடத்தை வாங்கிக்க. போ. வாங்கி மாடு தொட்டு பாரு. விரிவம்பு மாடு வீடு கொண்டு போகுதுப்பா. விரிவம்பு மாடு வீரம் கொண்டு போகுது. வாங்கிக்க. கீரிப்பட்டி சாரி சாரி. ஆகா கீரிப்பட்டி மாடு சுத்து. ஒண்ணு ரெண்டு மூணு புடி மாடு.
கீழே இது கட்டவுட் இருக்கு பாத்து.
ஏய் விட்டுப்பா. ஏய் மகாராஜா வாடா. மொச்சைக்கல் செல்வம் மஞ்சள் சொல்லிக்கிறோம். இந்த தங்க காசு வாங்கிக்க, தங்க காசு வாங்கிக்க. நிப்பான் சரன் சூப்பர் மாடு. இந்த வாங்கிக்க. இந்த சைக்கிள் ஏய் வெளியே விடு. ரெண்டு வாரம் வாடா, சூப்பர். இந்த நீ எத்தனை சூப்பர் சூப்பர். தங்க காசு வாங்கிக்க. அமைச்சர் முடிச்ச தங்க காசு வாங்கிக்க.
பொதுக்க சுட்டு மேல.
சூப்பர் தங்க காசு வாங்கிக்க. இது என்ன இருக்கு?
நே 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 ரைட்
வேலூர் சக்தி லட்சம் கோயில் மாடு சூப்பர்.
தெரியாதுண்ணே.
ரோசாப்பம் குலுங்குது மாடு புடி மாடு.
சார்.
பாப்பி மெத்தை சூப்பர். பாப்பி மெத்தை வாங்கிக்க. அண்டா வாங்கிக்க, கேக்க வாங்கிக்க.
இருநூத்தி பதினாலு வெளியே இருந்துங்க பஸ்.
பாப்பி மெத்தை. அடுத்த மாடு மதுரை மாவட்டம் சாம்பல் கருப்பையா முந்து செல்வம் இருப்பான். ஆக உடம்பு மூர்த்தியார் வழங்கும் தங்க நாணயம் போட்டி செய்யப்பட்டு சூப்பரே சூப்பர். அவங்க தங்க சொல்றது குடும்பம் ஜான் மாடு. நீங்க தங்க காசு வாங்கிக்க, தங்க காசு வாங்கிக்க. இந்த அம்மாடு விருதுநகர் மாவட்டம் நெல்லிக்குளம் மாடு.
பழைய வேலை தொடுதுன்னு ஓடியாரு.
ஒரே மாடு ரோஜாப்பூ குழுங்குது மாடு புடி மாடு.
ஏய் தம்பி வெளியில போ.
அடுத்த மாடு சூப்பரே. குங்குமம் சொல்லிக்குது. மஞ்ச மாடு குங்குமம் சொல்லிக்குது. சின்ன அண்டா கொடு. அண்டா ஒன்று, சீல்டு ஒன்று. ரோஜாப்பு குழுக்குது சிறப்பு. அங்க தங்க சொல்றேன். தலைவாணி ஒன்று, ரோசாப்பு குழுங்குது சூப்பர். மாட்டு கண்டு போ. ஏய் என்ன சைக்கிள் சுத்த சொல்லு, சுத்த சுத்த சொல்லு.
மணி பேக் பேக் போட்டு.
ஆகா சூப்பர். மாடு பிடி மாடு இல்ல, ஒரே ஒரு பிடிக்க. தங்க காசு புடிச்சுக்க. மாடு பிடி மாடு வெட்டி மாடு. தங்க காசு போடு. பவண்டா வரணும் தங்க காசு. பவண்டா.
மாடு வருது, மாடு வருது, பின்னால மாடு வருது.
தேனி மாவட்டம் வீரபாண்டி மந்தைமுருகன் மாடு. தேனி மாவட்டம் மந்தைமுருகன் மாடக்காடம் கிராமத்தின் நாட்டாமை மாடு. தங்க காசு வாங்கிக்க. தங்க காசு நாற்பது தங்க காசு சேர வாங்கிக்க.
எப்பா இருநூத்தி பதினாலு வெளியேத்துங்க.
தேக்கு. ஆகா சூப்பர் தம்பி. சூப்பரா சூப்பரா சூப்பர். மாடு பிடி மாடு இல்ல, மாடு பிடி மாடு. சைக்கிள் வாங்கிக்க. செவர மாடு புடிச்சுக்கோ. தங்க காசு வாங்கிக்க. அமைச்சர் வரணும் தங்க காசு. பாப்பி மெத்த. ஏய் பாப்பி வாங்கிக்கிறா. ஒரு அடுத்த மாடு.
ஒரு ஆள் ஒரு ஆள் புடி.
வடக்கு தெரு சீக்கிரமா இருப்பான். சுத்துனா சைக்கிள் சுத்தலையே தங்க காசு வாங்கிக்க. இந்தா சுத்தலை மாடு தின்னு தங்க காசு. எஸ்கே மாடு தின்னு தங்க காசு. சூப்பர் வாங்கிக்காங்களா? இந்த தங்க காசு வாங்கி, தங்க காசு. தலைவாணி வீடுகள் சேரு புடிச்சுக்கோ. சிறப்பு வாங்கிட்டு போ. சைக்கிள் மட்டும்.
கொடி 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 போய் போ. வருகின்ற மாட்டிற்கு சொல்லலையா?
எப்பா வாங்கப்பா.
மாட உட்காருப்பா. ஏய் தூக்குறாங்க.
உங்க இல்ல உங்க இல்லப்பா, தூக்குங்க.
ஏய் மாட உட்காத. ஏய் காயம் பட்டு விட்டு மாட உட்காத.
ரெண்டு பேரும் சேராது
ஏய் மாட உட்காத.
மாட்டுக்கிட்டா.
ஒரு வீரர் மாடு காயம் பட்டு காலையோ ஓடின் போ அண்டா ஒன்று இந்த மாதிரி இருபத்தி நாலு மணி மாடுப்பா. சூப்பர்.
மாடுப்பா, மாடுப்பா, மாடுப்பா.
காங்கிரஸ் காங்கிரஸ் தான். தம்பி.